சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
உயிர் வாழற ஜீவராசிகளின் பிறப்பு கொள்முதல்னா இறப்பு தான் அதுக்கு விலை. உள்ளே இருக்கிற மூச்சுக்கு வெளியே விடுற மூச்சு தான் விலை. நெருப்புக்கு புகை, நீருக்கு ஆவி, மண்ணுக்கு விண். இப்படி பஞ்சபூதங்கள் மட்டும் இல்ல, எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் இருக்கு. பண்ட மாற்றமே வேலைதானே. நாம இறைவன்கிட்ட செலுத்துற அன்புக்கு அவனது கருணையே கேக்குறோம். தவம் செஞ்சா வரம் கேக்குறோம். பாவத்தை போக்க புண்ணியம் தேடுறோம். அதனால போட்டி, பொறாம, சண்டை, சச்சரவு எல்லாத்தையும் விட்டுட்டு மனுஷன் நிம்மதியை தேடி ஓடுறான். அந்த நிம்மதியை நாம எந்த விலை கொடுத்தாவது வாங்கணும். உங்க எல்லாரோட வாழ்க்கையிலையும் சாந்தி நிலவணும். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
அம்மா,
வாமா, உன் மாங்கல்யம் நிலைச்சு நிக்குமான்னு கேட்க வந்திருக்கியா?
அம்மா, என் புருஷன் வயிற்று வலியில துடிச்சிட்டு இருந்தப்போ அவரை நோயிலிருந்தும் சாவுல இருந்தும் நீங்க தான் காப்பாத்துனீங்க. உங்க பாதத்துல விழுந்ததுக்கு அப்புறம் தான் அவர் திருந்தி மனுஷனா வாழ்ந்துட்டு இருக்காரு. இப்ப அவருக்கு தாங்க முடியாத சோதனைகளை கொடுத்துருக்கேம்மா.
தாங்க முடியாத சோதனைன்னு ஒண்ணு இருக்கா என்ன? அப்படி இருந்தா அதெல்லாம் தாங்கிட்டு நாம இருப்போமா?
நீங்க தெய்வம்மா, நான் சாதாரண மனுஷி. எனக்கே என் புருஷன் நிரபராதின்னு தெரியுது. தெய்வ சக்தி படிச்ச உங்களுக்கு தெரியலையாம்மா? செய்யாத தப்புக்கு என் புருஷன் ஏம்மா தண்டனை அனுபவிக்கணும்? அவரை நீங்க தாம்மா காப்பாத்தணும்.
நல்லவன் கெட்டவனா ஆகுறதும் கெட்டவன் நல்லவனா ஆகுறதும் விதி மாற்றங்களால வர விளைவுமா? நேரங்காலம் சரியில்லாததுதாம்மா உன் புருஷனுக்கு கஷ்டகாலமா அமைஞ்சிருக்கு. இருபத்தி நாலு மணி நேரமும் ஓடி ஓடி உழைச்சாலும் சில பேருக்கு அது ஒட்டுறதில்ல. ஆனா சில பேர் உழைக்காமலேயே சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடுத்தவங்க சந்தோஷத்துக்கு காரணமா இருக்கிற அதே நேரமும் காலமும் தான் நம்ம கஷ்டத்துக்கும் காரணமா இருக்குன்னு நாம நினைக்கிறோமா? இல்லையே.
அப்படின்னா எங்க கஷ்டங்கள் தீரவே தீராதாம்மா?
மேகங்கள் கரையிற மாதிரி உன்னோட கஷ்டங்களும் கரையத்தான் போகுது. உன் மனசை தளர விடாத,
இப்ப நான் என்ன செய்யணும்?
சும்மா இரு.
சும்மா இருப்பதே சுகம். இந்த சின்ன வார்த்தைக்குள்ள மிகப்பெரிய அர்த்தம் புதைஞ்சிருக்குமா? அதை நீ புரிஞ்சுக்கிறதுக்கு உனக்கு பக்குவம் வேணும். அந்த பக்குவம் உனக்கு வந்துடுச்சுன்னா இந்த கஷ்டங்களுக்காக நீ வருத்தப்பட மாட்ட. சுருக்கமா சொல்லணும்னா எதுவும் உனக்கு சொந்தம்னு இருக்காத. ஏன்னா உன் கஷ்டங்கள் தீர்றப்ப அதுக்கு ஈடா நீ மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும்.
என் கஷ்டம் தீர என்ன வேணாலும் விலையா கொடுக்க தயாரா இருக்கேம்மா.
அதையும் நேரங்காலம்தான் தீர்மானிக்கும். அத நேரங்காலமே உனக்கு தெரியப்படுத்தும். போயிட்டு வா.
யாரு யார் நீங்க?
யாரை பார்த்து என்ன பார்த்து யாருன்னு கேட்குறியா? எங்க என் சுசீலா?
சுசீலா நீங்க யாரும் கிடையாது, வெளியே போங்க.
அவ இல்லாம என்னால் வாழவே முடியாது. கூப்பிடு அவளை.
அதான் சுசீலா நீங்க யாரும் இல்லைன்னு சொல்றல, வெளியே போங்க.
உள்ள மறைச்சி வச்சின்னு இல்லைன்னு சொல்றியா? கூப்பிடு அவளை.
ஏய் ஏய் நில்லு.
ஏய் சுசீலா, ஏய் சுசீலா.
ஏய் என்ன உள்ள போயிட்டு இருக்க? ஏய் நில்லுன்னு சொல்றல.
அடி பாவி, எனக்கு தெரியாம குழந்தைய பெத்துக்கிட்டியா அடி துரோகி, அடி பாவி.
ஏய் இங்க பாரு, சுசீலா நீங்க யாரும் கிடையாது, நீ மரியாதையா வெளியே போயிடு, இல்லைன்னா நான் ஊரை கூட்டுவேன்.
ஊரை கூட்டுறியா? சுசீலாவை கூப்பிடு, சுசீலாவை கூப்பிடு.
யாராவது வாங்கல, யாராவது வாங்கல, இங்க ஒரு குடிகாரன் வந்து கலாட்டா பண்றான்,
ஏ யாரை வேணா கூப்பிடு, எனக்கு அதை பற்றி கவலையே இல்லை. எனக்கு என் பொண்டாட்டி வேணும்.
என்ன காப்பாத்துங்களே.
நல்லவன் நான், நான் ரொம்ப நல்லவன்.
என்னம்மா, என்ன என்னாச்சு?
இங்க பாருங்க, எவனோ உள்ள வந்து கலாட்டா பண்ணிட்டு இருக்கான்.
முனியாண்டி, நீ எப்பயா ஜெயில இருந்து வந்த?
யாரு ஹவுஸ் ஓனரா?
ஆ
ஐயா நீங்களே சொல்லுங்க ஐயா நியாயத்தை. என் பொண்டாட்டி எனக்கு துரோகம் பண்ணிட்டாயா, எனக்கு தெரியாம குழந்தை பெற்றுக்கிட்டாயா, உள்ள மறைச்சி வச்சுக்கிட்டு இவங்க இல்லைன்னு சொல்றாங்க ஐயா. நீங்களே சொல்லுங்க ஐயா, இது நியாயமா ஐயா? ஐயா
ஏயா, ஜெயில இருந்து வந்தல்ல, ஒழுங்கா வர வேண்டியதானே? வரும்போதே குடிச்சிட்டு வந்துட்டியா?
எப்போ திருட்டு கேஸ்ல மாட்டி நீ ஜெயிலுக்கு போனியோ அப்பவே உன் பொண்டாட்டி காலி பண்ணிட்டு போயிடுச்சே.
போயிட்டாளா?
அவ இருக்கிறப்ப வச்சு வாழ தெரியல, இப்ப வந்துட்ட பாசத்தோட தேடிட்டு. ஏயா, நடு ராத்திரியில அடுத்தவங்க குடித்தனம் நடத்துற இடத்துல வந்து குடி போதில் உன் பொண்டாட்டி தேடுறிய, இது என்ன உன் சொந்த வீடா? நீ ஜெயிலிருந்து வர வரைக்கும் உன் பொண்டாட்டி இங்கே இருப்பா. ஒழுங்கு மரியாதை வெளியே போயிடு, இல்ல போலீஸ்ல பிடிச்சி கொடுத்துருவேன்.
அப்ப என் பொண்டாட்டி எங்கய்யா?
நீ ஜெயிலுக்கு போன உடனே உன் பொண்டாட்டி காலி பண்ணிட்டு போட்டாயா. போயா வெளியே. போறியா இல்லையா? போறியா இல்லையா? இல்ல போலீஸுக்கு போன் பண்ணவா?
நான் வரேம்மா.
நீ ஒன்றும் பயப்படாதம்மா. நீங்க குடித்தனம் வரதுக்கு முந்தி இந்த பயப்புள்ளதாம்மா இந்த வீட்டில் குடித்தனம் இருந்தான். ஏதோ திருட்டு கேஸுன்னு போலீஸ் இவனை பிடிச்சிட்டு போயிடுச்சு. அப்பவே இவன் பொண்டாட்டியும் காலி பண்ணிட்டு போயிட்டான். இது தெரியாம இந்த பயப்புள்ள ரிலீஸ் ஆனதும் நேரே இங்க வந்துட்டான். சரிம்மா, கதவை தாப்பா போட்டுட்டு நீ போய் தூங்கு. பயமா இருந்தா லைட்டை போட்டுட்டு தூங்கு. ஆ, வரட்டுமாமா?
என்ன கீதா, ராத்திரி அந்த குடிகார பைய வந்து வீடு பூந்து கலாட்டா பண்ணுனானமே. பக்கத்துல தானே இருக்கேன், சொல்லி அனுப்பக்கூடாது? ஹவுஸ் ஓனர் சொல்லி தெரிஞ்சுக்கிட்டேன்.
எப்படிக்கா சொல்லி அனுப்ப முடியும்? அந்த குடிகாரன் தான் இங்கேயே நின்னுட்டு இருக்கானே. அந்த குடிகார மிருகத்துக்கிட்ட என் குழந்தைய விட்டுட்டு நான் எப்படிக்கா உங்களுக்கு வந்து சொல்ல முடியும்? நான் எவ்வளவு பதறி போயிட்டேன் தெரியுமா? எனக்குன்னு கேள்வி கேட்க ஆள் இல்லாத அளவுக்கு நான் நாதியத்தவளா போயிட்டேனே.
அப்படி சொல்லாத கீதா, நீதான் இருந்த நாதியை இழந்துட்டு நிக்கிறியே. உன் மனசாட்சியை தொட்டு சொல்லு. நீ என்னதான் திட்டுனாலும் துரத்துனாலும் எங்கேயும் போகாம உன் காலடியே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்காரே உன் புருஷன். நீ பேசாத பேச்செல்லாம் பேசினப்ப கூட அவர் திண்ணைய தாண்டி இருப்பாரா? நீதான் கண்ணால பார்த்தேன் காதார கேட்டேன்னு தீர விசாரிக்காம அவரை விரட்டி அனுப்பிச்சிட்ட. வேலியில்லாத தோட்டத்தை பார்த்தா போறது வர்றதெல்லாம் திருடி திங்க தாண்டி அலையும். என்னதான் நாலு செவுத்துக்குள்ள வீட்டை பூட்டிக்கிட்டு இருந்தாலும் ஒரு பொண்ணுக்கு பாதுகாப்பு தாலியும் புருஷனும் தாமா. அவன் தாண்டி வேலி. நல்லவனோ கெட்டவனோ முதல்ல அவன் உனக்கு புருஷன், அப்புறம் தாமா மத்ததெல்லாம். அவரை போய் துரத்தி விட்டுட்டு இன்னைக்கு நாதி இல்லைன்னு சொல்ற. இதோ கையக்கால உதச்சிக்கிட்டு விளையாடிக்கிட்டு இருக்கே, அது வளரணும். நீ மட்டும் இருந்து வளர்த்துட முடியுமா? உனக்கும் உன் குழந்தைக்கும் பாதுகாப்பு வேண்டாம்.
இத பாரு கீதா, உண்மையிலேயே உன் புருஷன் திருந்திட்டார்னு நான் நினைக்கிறேன். போன வாரத்துக்கு முன்னால ஒரு வீட்டுக்கு அரிசி மூட்டை கொண்டாந்து இறக்குறத நான் என் கண்ணால பார்த்தேன். கஷ்டப்பட்டு உழைக்கிறார் கீதா.
இருக்கலாம்க்கா, ஆனா உழைச்சி வந்த பணத்தை வச்சு உருப்படியா வாழணும்னு நினைக்க மாட்டாரு. சீட்டு விளையாடுவாரு.
நீ எதுக்கு பொண்டாட்டியா இருக்க? கோவிச்சுக்கிட்டு அவரை வெளியே துரத்துறதுக்கா? சொல்லி திருத்து.
ஆமா, அவர் அப்படியே என் பேச்சு கேட்டு உடனே மாறிடுவாரு. நான் என்ன சொல்றேன், அவர் என்னையும் காப்பாத்த வேண்டாம், இந்த குடும்பத்தையும் காப்பாத்த வேண்டாம். நான் உழைச்சி இந்த குடும்பத்தை காப்பாத்துறேன். அவர் ஒழுங்கா இருந்தா மட்டும் போதாது, அவர் கட்டின பொண்டாட்டியை விட சீட்டு விளையாட்டத்தான் கெட்டியா புடிச்சிட்டு இருக்காரு.
புருஷன் பொண்டாட்டியையும் பொண்டாட்டி புருஷனையும் மாறி மாறி சந்தேகப்பட்டா வாழ்க்கை நரகமாத்தான் இருக்கும். தாம்பத்திய வாழ்க்கைக்கே நம்பிக்கை தான் முக்கியம். உலகத்துல திருத்த முடியாத மனுஷன்னு யாருமே கிடையாது. அது திருத்துறவங்க கையில தான் இருக்கு.
அப்ப நான் செஞ்சது தப்பா? இத்தனை நாள் எல்லா கொடுமையும் தாங்கிட்டு இருந்தனே, அது தப்பா?
எல்லா குடும்பத்திலயுமே புருஷன் பொண்டாட்டிக்குள்ள பிரச்சனை இருக்கிறது சகஜம்தான். ஆனா பிரச்சனையே குடும்பமா இருக்கிறது தான் தப்பு. எதுவா இருந்தாலும் வீட்டுக்குள்ள இருந்துட்டா அது குடும்ப பிரச்சனை. நாலு பேருக்கு தெரியற மாதிரி தெருவுக்கு வந்தா அது அசிங்கம். மனசுதான் எப்பவுமே இல்லாததை தேடி அலையும். கடிவாளம் இருக்கிறவங்க கிட்ட குதிரை இல்ல, குதிரை இருக்கிறவங்க கிட்ட கடிவாளம் இல்லைங்கிற கதை தாண்டி இது. நீயும் அது மாதிரி இருக்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் சொல்றேன். நான் இவ்வளவு தூரம் சொல்லியிருக்கேன். என் பேச்சுக்கு நீ மரியாதை கொடுக்கறதா இருந்தா உடனே போய் உன் புருஷனை கூட்டிட்டு வந்துரு. எல்லாத்தையும் மறந்துடு. யாராவது ஒருத்தர் இறங்கி வந்தாதான் குடும்ப வண்டி ஓடும். திருத்துறேன்னு தப்பு செய்யறவங்கள துரத்தி அடிக்க கூடாது. வீட்டுல வச்சே திருத்தணும். நம்ம கையை மீறி எதுவும் போகவும் விடக்கூடாது, போகவும் கூடாது.
ஆமாங்கா, நான் தான் அன்னைக்கு இருந்த வேதனையில என்ன பேசுறதுன்னு தெரியாம அவரை கண்டபடி பேசிட்டேன்.
நீயா வந்து என்னை கூப்பிடுற வரைக்கும் நான் இந்த பக்கம் வரமாட்டேன் கீதா.
அவரை பார்த்து எப்படியாவது சமாதானம் பண்ணி நான் கூட்டிட்டு வரேன்.
சார்.
இந்தாப்பா, இந்தா வச்சுக்க. இந்தா.
சார்.
இந்தாம்மா, அரிசி எதனா வாங்க வந்தியா?
இல்லைங்க, இங்க வேலை செய்யறாரே ரவி, அவரோட சம்சாரம்னா.
ஆ ஆமாம்.
என் பேரு கீதா, அவரை கொஞ்சம் பார்க்கணும்.
ஓஹோ, அப்படியா? ஓஹோ, இங்கே புதுசாக வேலைக்கு சேர்ந்த ரவி, அவன் சம்சாரமா நீ?
ஆமாங்க ஐயா.
பரவாயில்ல, மகாலட்சுமி மாதிரி இருக்க. நல்லா இருமா, நல்லா இரு. அவன் அரிசி மூட்டைகளை டெலிவரி பண்ண போயிருக்காமா. என்ன விஷயம் சொல்லு, வந்து ஒன்று சொல்லிடுறேன்.
அவர் உங்ககிட்ட தான் வேலை செய்யறாரா?
ஆமாம்.
நீங்க கொடுக்குற சம்பளத்தை வச்சு சீட்டாட போறாரோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
என்னம்மா, இதுக்கெல்லாம் எங்கம்மா நேரம் இருக்கு அவனுக்கு? பகல் பூரா அரிசி டெலிவரி பண்ணுறான். போறாத குறைக்கு ஈவினிங் லாரி வந்த உடனே அவனே ஒத்தாள இருந்து அன்லோட் பண்ணி ஓவர் டைம் வேற பண்ணுறான். ஏமா, ஒரு பொறுப்புள்ள குடும்பஸ்தன்னு இவனை தவிர வேறு யாரையும் சொல்ல முடியாதும்மா. குடும்பத்துக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாம்மா. அதிலிருந்து சல்லி காசு கூட அவன் செலவு பண்ண மாட்டான். அவனாவது சீட்டு விளையாடுறதாவது என்னம்மா. இதை பாருமா, அவன் முன்ன எப்படி இருந்தானோ எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ அவனை மாதிரி ஒரு மனுஷன் கிடையவே கிடையாது. அவ்வளோ ஏன் இப்போ மூட்டை டெலிவரி பண்ணுற இடத்துல கைக்கூலி கொடுக்குறாங்கல்ல, அதை கூட அவன் வச்சுக்க மாட்டேங்கிறாமா. எல்லாத்தையும் என்கிட்ட கொடுக்குறான். ஏன்னா அவன் கையில இருந்தால் செலவழிஞ்சு போடுவான். அவனை மாதிரி ஒரு நல்ல பிள்ளைய பார்க்க முடியுமா என்ன? இரு இரு, இதை ரவியோட அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்கு பார்க்குறேன். என்கிட்ட கொடுத்து வச்சிருக்கல ரெண்டாயிரத்தி முந்நூறுபா அவன் அக்கௌண்ட்டில் இருக்குமா? இந்த மாதிரி ஒரு நல்ல பிள்ளை எங்கன்னா பார்க்க முடியுமா? அம்மா, நான் கேட்கறேன்னு தப்பாக நினச்சிக்காத. உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையான்னு? ஆமாம்மா, கொஞ்ச நாளாக விரக்தியாக பேசிட்டு இருந்தான். ஏன்னு கேட்டால் குடும்பத்தில் பிரச்சனைங்கிறான், என்னை யாரும் நம்புறதில்ல அப்படின்னு சொல்கிறான். இதை பாருமா, நீ ஏன் மகன் மாதிரி. குடும்பம்னா கணவனும் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பணும்மா, அதுதாம்மா வாழ்க்கை.
உண்மைதாங்க. அவர் திருந்தி நல்லவரா மாறினதுக்கு அப்புறமும் நான் நம்பாம இருந்துட்டேன். அவரை புரிஞ்சுக்காம ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காகத்தான் வந்தேன். கோயில் மண்டபத்துல படுத்திருப்பாரோன்னு அங்க போய் பார்த்தேன். அங்க அவர் இல்ல. அவர் வந்தார்னா எனக்கு அவர் மேல எந்த கோவமும் இல்லைன்னு சொல்லுங்க. அவரை வீட்டுக்கு அனுப்பி வைங்க.
அவன் வந்ததும் கண்டிப்பாக அமுச்சு வைக்கிறேம்மா.
நான் வரேங்க.
பார்த்து போம்மா, ஜாக்கிரதையா போ.
டேய், இங்க பாரு, இங்க பாரு.
சீட்டு போடு, டோக்கனை கொடு.
டோக்கனை வைடா. டேய், சட்டையில கை வைக்காத, சட்டையில இருந்து கையடா.
ஆடியா? ஏய், விளையாடுறியா இல்லையா?
டேய், சொல்றேன்ல, கையடா சொல்றதை கேளு, நான் யாருன்னு தெரியாது உனக்கு.
ஏய் நிறுத்துங்கயா, இங்க பாருங்க. ஒழுங்கா உட்காந்து ஆடுறதுன்னா ஆடுங்க, இல்லைன்னா போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்.
இந்த போலீஸே வந்துருச்சே.
ஏய் எந்திரிங்கடா, எந்திரடா. கான்ஸ்டபிள் ரவுண்ட் அப் பண்ணு. எந்திரடா கான்ஸ்டபிள், அவனை பிடி. ஏய் எந்திரடா. யார் யா முதலாளி? யார் யா முதலாளி?
சார் நான் தான் சார்.
நீ தானா?
ஆ வாங்கிடலாம் சார்.
கிளப்புக்கு லைசென்ஸ் வச்சிருக்கியா? என்னது வாங்கிடலாமா? யோ கான்ஸ்டபிள் ஏத்தியா? யோ ஏரியா
சார்
யோ வாங்க.
போயா. ஏய் உங்களுக்கு தனியா சொல்லுவாங்களா? ஏறா.
உன் சம்சாரம் வந்துட்டு போச்சுப்பா.
ஏன் சம்சாரமா இங்க வந்தாளா?
ஆமாம்ப்பா, கோவிலில் தேடி பார்த்துட்டு கிடைக்காம கடைசியில் இங்கே தேடி வந்தாங்க.
என்ன முதலாளி சொல்றீங்க?
வீட்டுக்காரர் வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், கொஞ்சம் வீட்டுக்கு வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போச்சு.
என் பொண்டாட்டியா? என் பொண்டாட்டி என்னை தேடிட்டு இங்க வந்தாளா? முதலாளி என்னால நம்பவே முடியல முதலாளி.
என்ன நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? ஏன் அவன் சம்சாரம் பேர் கீதா தானே?
ஆமாங்க இருக்கு.
கை குழந்தை இருக்கா? அவங்க தான் வந்துட்டு போனாங்க. இந்த வாரியா உன்னை பற்றி கேட்டாங்க, நான் முழு உண்மையும் சொல்லிவிட்டேன். இந்த பார், முதல்ல வீட்டுக்கு போ, வீட்டு பிரச்சனையை தீர்த்து வையே. வீட்டில் நிம்மதி இருந்தால் தான் வேலையில் சந்தோஷம் இருக்கும். பொய்யா ஏன் மச மச நிற்கிற?
வர முதலாளி.
போ, இரு இரு இரு. வீட்டுக்கு போகும்போது வெறுங்கையோடு போகாத, ஏதாவது வாங்கிட்டு போ. ஆ புரியுதா? இந்தா வச்சுக்கோ, மீதி கணக்கெல்லாம் அப்புறம் பார்த்துப்போம்.
சரி முதலாளி, சரி முதலாளி, ரொம்ப நன்றி அண்ணே.
ஆ போயிட்டு வா.
வரண்ணே, வர முதலாளி.
ஆ போ போ. பாத்தியா அவன் முகத்தில் சந்தோஷத்தை பார்த்தியா? பொண்டாட்டி சமாதானம் ஆயிட்டான்னு சொன்னவொன்னே அவன் முகத்தை சந்தோஷத்தை பார்த்தியா? அதுதான் என் குடும்பம்.
இந்தம்மா. பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்துருச்சு வெக்கத்தை விட்டு, பேசி பேசி ராசியானதே, மாமன் பேர சொல்லி சொல்லி ஆளானதே.
ஏ ஏ ஏ.
பாத்தியா பாத்தியா.